செல்போன் செயலி மூலம் பழக்கம், 12த்திற்கும் மேற்பட்டவரை ஏமாற்றி திருமணம், லட்சக்கணக்கில் பணம் பறிப்பு. தாராபுரத்தில் சிக்கிய இளம்பெண் விசாரணையில் தப்பி ஓடி மீண்டும் கைது. காவல்துறையினால் கைது செய்யப்பட்ட சத்யா தாராபுரத்தில் பெரும் பரபரப்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை சேர்ந்தவர் மகேஷ் அரவிந்த். இவருக்கு பெற்றோர் மற்றும் உறவினர்கள் திருமணத்துக்கு பெண் தேடி வந்தனர். இந்நிலையில் 6 மாதங்களுக்கு முன் செல்போன் செயலி மூலம் ஈரோடு மாவட்டம் கொடுமுடியை சேர்ந்த சத்யா என்பவர் அறிமுகமாகியுள்ளார். செயலியை தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலமும் இருவரும் பேசி வந்தனர். இந்நிலையில் தமிழ்செல்வியையும் மகேஷ் அரவிந்தும் அறிமுகப்படுத்தியுள்ளார். இருவரும் பழகி வந்த நிலையில் தனது தாய்க்கு உடல்நிலை சரியில்லை, வீட்டில் அவசரமாக திருமண ஏற்பாடு செய்கிறார்கள், தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு மகேஷ் அரவிந்தை சத்யா வற்புறுத்தினார். இதையடுத்து தமிழ்செல்வி தலைமையில் மகேஷ் அரவிந்துக்கும் சத்யாவுக்கும் கடந்த ஜூன் மாதம் பழனி அருகே உள்ள ஒரு கோவிலில் திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணத்தை மகேஷ் அரவிந்தின் பெற்றோரும் ஏற்றுக்கொண்டதுடன் 12 பவுன் நகையையும் சத்யாவுக்கு வாங்கி கொடுத்தனர். 3 மாதங்கள் கடந்த பின் சத்யாவின் நடவடிக்கையில் மகேஷ் அரவிந்துக்கு சந்தேகம் வரவே அவரது ஆதார் அட்டையை பார்த்தனர். அதில் கணவர் பெயரிடத்தில் சென்னையை சேர்ந்த வேறு ஒருவரின் பெயர் இருந்ததும் வயது அதிகமாக இருப்பதும் தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த மகேஷ் அரவிந்த் சத்யாவிடம் கேட்டார். வாக்குவாதம் முற்றி கோபமடைந்த சத்யா மகேஷ் அரவிந்தையும் அவரது குடும்பத்தையும் மிரட்டியுள்ளார். இதனால் உஷாரான மகேஷ் அரவிந்த் சத்யாவிடம் சமாதானம் செய்வது போல பேசி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். பின்னர் விசாரணையில் சத்யாவிற்கு கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பே சென்னையை சேர்ந்த ஒருவருடன் திருமணம் முடிந்ததும் அதன் மூலம் ஒரு குழந்தை இருப்பதும் தெரியவந்தது. திருமணமாகாத 40 வயதை கடந்த ஆண்களை குறிவைத்து சத்யா மோசடியில் ஈடுபட்டதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் பல்லடம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பல்லடம் குற்றவியல் நீதிபதி குற்றவாளி சத்யாவை கோவை மத்திய சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். மோசடி செய்த சத்யா தாராபுரத்தில் கைது செய்யப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.